karamadai நகராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. கோவை ஆவாரம்பாளையத்தில் மக்களுடன் முதல்வர் என்னும் புதிய திட்டத்தை கடந்த வாரம் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நகராட்சி, பேரூராட்சி பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் முகாமினை நடத்த தமிழக அரசு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் karamadai நகராட்சியில் உள்ள 19 முதல் 27 வரை உள்ள வார்டு மக்களுக்கு மக்களுடன் முதல்வர் முகாம் karamadai தாசம்பலஞ்சிக திருமண மண்டபத்தில் நலிந்தோர் நலத்திட்ட தனி தாசில்தார் ரங்கராஜன் தலைமையில் நகராட்சி கமிஷனர் மனோகரன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த முகாமினை karamadai நகரமன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். முகாமில் எரிசக்தி துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் ஊராட்சித்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட 16 துறைகளைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். 19 முதல் 27ஆம் வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் திரளாக கலந்து கொண்டு உரிய ஆவணங்களை அளித்து தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி மனுக்களை அளித்தனர். மொத்தமாக பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டன. முன்னதாக வரிசை முறைப்படி டோக்கன்கள் வழங்கப்பட்டது. மனுக்கள் குறித்து கணினியில் பதிவு செய்து உடனடியாக ரசீதும் வழங்கப்பட்டது. முகாமில் karamadai நகர கழக செயலாளர் வெங்கடேஷ், வருவாய் ஆய்வாளர் ரேணுகாதேவி, வட்ட வழங்கல் அலுவலர் சங்கர்லால், கிராம நிர்வாக அலுவலர்கள் தனசீலன், செந்தில்குமார், கவுன்சிலர்கள் விக்னேஷ், மல்லிகா, ஸ்ரீதர், மஞ்சுளா, சித்ரா, செம்பகம், அனிதா, ராம்குட்டி, வனிதா உட்பட karamadai நகராட்சியில் 19 முதல் 27வது வார்டு வரை உள்ள பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
மீதி செயின் ரயில் பெட்டியிலும் விழுந்து கிடந்தது. இதையடுத்து சக பயணிகள் அறுந்து கிடந்த செயின் மற்றும் வினோத்தின் செல்போன், ஹேண்ட்பேக் ஆகியவற்றை பறிமுதல் செய்து ரயில்வே மேலாளரிடம் ஒப்படைத்தனர்.
இதுகுறித்து வருவாய்த்துறையினர் கூறுகையில், 3 கட்டங்களாக மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது.
பட்டப்பகலில் நடந்த செயின் பறிப்பு சம்பவம் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
முதற்கட்டமாக karamadai சிவன்புரம் காலனியில் உள்ள கொங்கு மஹாலில் நேற்று நடைபெற்றது. இரண்டாவது கட்டமாக லாரி உரிமையாளர் சங்கம் திருமண மண்டபத்திலும், தற்பொழுது மூன்றாவது கட்டமாக தாசம்பலஜிக திருமண மண்டபத்திலும் நடைபெற்றது. பொதுமக்கள் கோரிக்கை மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து விரைவில் தீர்வு காணப்படும் என அவர் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.